அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், தமிழீழ சொந்தங்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், பொதுமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கம். இந்த காணொளி நிச்சயதார்த்தம் வரை சென்று, அதுவும் 2 முறை நிச்சயதார்த்தம் நடந்து திருமணம் நின்றுவிட்டது. ஏன் அதுபோல நிச்சயம் வரைக்கும் சென்று ஏன் திருமணங்கள் தடைபடுகின்றன? நிச்சயம் வரைக்கும் நிச்சயதார்த்தம் வரைக்கும் சென்று தடைபடும் அமைப்பை நாம் முன்னரே கண்டுபிடிப்பது எப்படி? அது தெரிந்து கொண்டால்தான் வாடிக்கையாளருக்கு நாம் அதை எடுத்துரைக்க முடியும். எனவே அந்த வழிமுறையை நாம் கண்டுகொள்ள வேண்டும். இது ஒரு ஆண் ஜாதகம். 18/7/1993 பிறந்திருக்கார். 9:40 காலை, கோயமுத்தூர். ராகு திசை இருப்பு 7 வருஷம் சுழியம் 3 நாட்கள். தற்போது சனி மகா திசையில் சுக்கிர புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. 32 வயதை ஜாதகர் அடைந்திருக்கிறார். இதில் நாம் இந்த காணொளிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குருவை பற்றி சில விஷயங்களை தெரிந்து கொண்டு செல்வது நல்லது. இந்த குரு லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் இருக்கார். லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தில் தனகாரகன் குரு நின்றால் காரகோ பாவனாஸ்தி. அந்த எடுத்த உடனே குரு 2இல் இருப்பதால் காரகோ பாவனாஸ்தி என்று சொல்வது பொது பலனாகிவிடும். உண்மையிலேயே ஒரு காரகோ பாவனாஸ்தி வேலை செய்ய வேண்டும் என்றால் அந்த காரகோ பாவனாஸ்தி கிரகம் 6, 8, 12 தொடர்பை அல்லது கண்டாந்தர தொடர்பை பெறும். இதை பெற்றால்தான் அந்த காரகோ பாவனாஸ்தி வேலை செய்யும். இப்போ குரு 2ஆம் இடத்திலே நிற்கின்றார். அவர் 6, 8, 12 தொடர்பை பெற்றுள்ளார். அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே ஜோதிடத்தில் கிரகங்களின் 6, 8, 12 தொடர்பு அவசியம் கணித்து பார்த்து பழக வேண்டியது நல்லது. இப்போ குரு 2ஆம் இடத்துல இருக்கார். இவருக்கு வயது 32 ஆகிவிட்டது. இந்த குரு என்ன சாரம்னு பார்க்கணும். குரு சந்திரன் சாரம், அஸ்தம் 2ஆம் பாதம், அது 12ஆம் வீட்டுக்குரிய கிரகம். அப்போ 12 தொடர்பு குருவுக்கு வந்து விடுகிறது. குரு சிம்ம லக்னத்திற்கு அட்டமாதிபதி, 8 தொடர்பு 2ஆம் இடத்தில் வந்து விடுகிறது. ராகுவுடைய பார்வை, ராகுவுடைய 11ஆம் பார்வை குருவுக்கு கிடைக்கின்றது. இந்த ராகு பெற்றது 6 குடைய சனிசாரம். 6 குடைய சனிசாரம் பெற்ற குரு 8 குடையவர் 12 குடைய சாரம். அப்போ குரு 2ஆம் இடத்தில் 6, 8, 12 தொடர்பில் வந்து விட்டார். அதனால்தான் காரகோ பாவனாசி அவர் செய்ய முடியும், செய்கிறார். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் நன்றாக இருந்தால் இளமையில் திருமணம்.
அதே போல லக்கணத்துக்கு 2ஆம் இட அதிபதி, 7ஆம் இட அதிபதி, 11ஆம் இட அதிபதி திசையில் திருமணம். 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இட அதிபதி திசையில் 1, 5, 9 தொடர்பு கண்டிப்பாக வரும். வந்தால்தான் திருமணம். இப்ப இந்த லக்கணத்திற்கு 2, 11 புதன் ஆட்சி பெற்றிருக்கார். அதே போல வர்க்கோத்தமும் பெற்றிருக்கார். அப்ப இந்த ஜாதகத்தில் 2, 11 சிறப்பு. 7ஆம் இடத்ததிபதி ஆட்சி பெற்றிருக்கார். மூலத்திரிகோண வீடு திக்பலம். அப்ப 2, 11, 7 வலுப்பெற்றிருந்தும் ஏன் இவருக்கு இளமையில் திருமணம் நடக்கவில்லை? காரணம் இந்த குருதான். இந்த 2, 11 புதன் 6, 8, 12 தொடர்பு பெற்ற குருவின் சாரம் பெற்று விட்டார். அதனால் 2, 11 பாழாகிவிட்டது. 7ஆம் இடத்ததிபதி சனி பாதகாதிபதி செவ்வாய் சாரம் பெற்று, அதாவது அவிட்டம் 4ஆம் பாதம் பெற்று அவரும் கெட்டுவிட்டார். பாதகாதிபதி வலுப்பெற்று விட்டார். லக்னாதிபதி 12ஆம் இடத்தில் மறைந்து விட்டார். 2, 12 குருவால் கெட்டது. 7ஆம் இடம் பாதகாதிபதி செவ்வாய் சாரம் பெற்றதால் கெட்டது. அதனால் இவருக்கு இளமையில் திருமணம் இல்லை. இவருக்கு ராகு திசை 7 வருடம், குரு திசை 16 வருடம், 23 ஆண்டுகள். அதன் பிறகு சனி மகா திசை. சனி மகா திசை சுய புத்தி 3 வருடம். அதில் இவருக்கு திருமணம் நடக்கவில்லை. ஏன்னா பாதகாதிபதி சாரம் பெற்றதனால் அது பலன் தரவில்லை. அது பருவ வயதாக கூட இல்லாமல் இருக்கலாம். அடுத்து அப்படி சனி புத்தி முடிஞ்சு புதன் புத்தி, அதுலேயும் நடக்கல. ஏன் புதன் புத்தியில் திருமணம் நடக்கல? 2 குடையவன் தானே. அவர் தான் இந்த 6, 8, 12 தொடர்பு பெற்ற குருவின் சாரத்தில் நின்றதனால் அந்த புதன் புத்தியும் அவருக்கு திருமணம் செய்து வைக்கவில்லை. கேது புத்தியும் திருமணம் செய்து வைக்கவில்லை. இப்போ அவர் சுக்கிர புத்தியில தான் இந்த திருமண வைபவத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறார். பெண் பார்க்க போகிறார். பெண் பார்த்து சுக்கிர புத்தியில் தான் 2 முறை 2 இடங்களில் நிச்சயதார்த்தம் செய்து தோல்வி அடைந்து விட்டது. 10இல் இருக்கும் சுக்கிரனுக்கு 1, 2, 7, 11 தொடர்பு, 1, 5, 9 தொடர்பு வந்தால்தான் சுக்கிரன் அந்த வேலையை செய்ய முடியும், திருமண வாய்ப்பை அவருக்கு தர முடியும். ஏன்னா சுக்கிரன் கேந்திரத்தில் இருக்கார். இந்த சுக்கிரன் பெற்றது சந்திரன் சாரம், அதாவது ரோகிணி 3ஆம் பாதம். இந்த சந்திரன் 11ஆம் இடத்துக்கு போய்விட்டார். அவரோடு 11 கூடைய புதனும் கூட இருக்கார். இரண்டிலிருந்து குரு பார்வை நடப்பது 7ஆம் அதிபதி திசை. 7ஆம் அதிபதி திசையில் 2 கூடைய ஒரு தொடர்பு பெற்று 11இல் இருக்கக்கூடிய கிரக சாரத்தில் உள்ள சுக்கிர புத்தியில் இவருக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது 2 முறை. அவருக்கு இன்னும் ஒரு வருடத்துக்கு சுக்கிர புத்தி இருக்கும். இந்த குருவின் பார்வை 6, 8, 12 தொடர்பு பெற்று 2ஆம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் உள்ள குரு இந்த சுக்கிரனை பார்வை செய்து விடுகின்றார். அதனால் 2 முறை நிச்சயம் செய்து திருமணம் நின்றுவிட்டது.
ஒருத்தர் பொருத்தம் பார்க்க வரும்போது அல்லது திருமணம் நாம் உறுதி செய்யும் போது நடக்கின்ற திசா புத்திக்கு 6, 8, 12 தொடர்பு வருகிறதா என்று பார்த்து பலன் சொல்ல வேண்டும். நடக்கின்ற திசா புத்தி திருமணத்தை அழைத்து செல்லும் போது 6, 8, 12 தொடர்பு பெற்ற கிரக பார்வை இருக்கக்கூடாது. 6, 8, 12 தொடர்பு பெற்ற கிரக பார்வை கிரக இணைவு இருந்தால் திருமணம் நிச்சயம் இன்றி நின்றுவிடும். அது ஒரு கலாட்டா கல்யாணமாக மாறிவிடும், வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு போயிடும். அதனால் இந்த குரு 6, 8, 12 தொடர்பு பெற்று சுக்கிரனை பார்த்தோம்னா அந்த புத்தி முழுக்க அவருக்கு திருமணம் தடைப்பட்டு கொண்டே தான் இருக்கும், நிச்சயம் பண்ணி நின்றுக்கிட்டே இருக்கும். அடுத்த அப்படி பார்த்தீங்கன்னா சூரிய புத்தி, லக்கணாதிபதி 12ல் மறைந்து வர்க்கோத்தமம் பெற்று விட்டார். அதனால் சூரிய புத்தியில் அவருக்கு திருமணம் கூட வாய்ப்பு இல்லை. அடுத்து சந்திர புத்தியில் அவருக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த திருமணம் நிச்சயிக்கப்படாத திருமணமாக இருக்க வேண்டும். ஏன்னா லக்கணத்துக்கு 11ஆம் இடம் ஆசை அபிலாசையில் சந்திரனும் கூடியுள்ளார், 11 கூடையும் கூடியுள்ளார். இந்த 6, 8, 12 தொடர்பு இருந்தாலும் கூட அவர் நிச்சயம் பண்ணாமல் ஒரு காந்தர்வ திருமணமாக செய்து கொள்வது நல்லது. சரி, இப்போ இந்த லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல குரு 6, 8, 12 தொடர்பு வந்துருச்சு. அப்படியே நீங்கள் 7ஆம் இடத்தை லக்கணமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்ததிபதி குரு. அவரு இந்த லக்கணத்துக்கு 2ஆம் இடத்ததிபதி குரு 6 கூடைய சந்திரன் சாரம் நிற்கிறது 8ல், 6 8 வந்துருச்சா. அடுத்து அப்படி 12 கூடைய சனி சாரம் பெற்ற ராகுவின் பார்வை. 7ஆம் இடத்திற்கும் குடும்பாதிபதி 6, 8, 12 தொடர்பு வந்து விட்டது. இவருக்கு நிச்சயம் செய்து திருமணம் நிற்க வேண்டும் என்று குரு சொல்கின்றார். அதே அந்த மணமகளுக்கும் குருவே நீ திருமணத்தை தவிர் என்று சொல்லி நிச்சயத்தை தள்ளி போடுகிறது. அதனால் அந்த பெண்ணுக்கும் நிச்சயமாகி திருமணம் தடைபடுகிறது. இந்த லக்கணத்திற்கும் இந்த குரு தன் வேலையை செய்கிறார், காரகோபவனாஸ்தியை. இந்த வீட்டிற்கும் காரகோபவனாஸ்தியை செய்து விட்டார். அதனால் திருமணம் இல்லை. பொதுவாகவே லக்கணாதிபதி நலமாக இருந்து பாதகாதிபதி சற்று பலம் குறைந்திருக்க வேண்டும். பாதகாதிபதி வலுப்பெற்று விட்டால், லக்கணாதிபதி மறைந்து விட்டால் இது போன்ற திருமண தடைகள் வரும். இப்போ இந்த லக்கணத்துக்கு இஸ்தர லக்கணம், பாதகாதிபதி செவ்வாய், சனி செவ்வாய் சாரம் பெற்று 7ஆம் இடத்திலே திக்பலம், மூலத்திரிகோண பலம், ஆட்சி பலம் பெற்று விட்டார். லக்னாதிபதி மறைந்து விட்டார். அதே நீங்கள் 7ஆம் இடத்துக்கு போனீங்கன்னா இதுவும் இஸ்தர லக்கணம் தான். இந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதி சுக்கிரன், இந்த லக்கணத்துக்கு லக்கண புள்ளி சுக்கிரன் சாரம், செவ்வாய் சுக்கிரன் சாரம். இங்கேயும் இந்த பெண்ணுக்கு பாதகாதிபதி, இந்த மணமகனுக்கும் இந்த இடம் பாதகாதிபதி. அதனால் இவருக்கு திருமண வாழ்க்கையில் இந்த குளறுபடி நிச்சயதார்த்தம் சென்று நின்று விடுகிறது. இதுபோல ஆழமாக பார்த்து கருத்துக்களை பலன்களை கண்டறிய வேண்டும். பொதுவாகவே 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் வலுத்திருக்கிறது என்றால் உடனே நாம் முடிவு செய்ய முடியாது. இதுபோல சில ஆய்வுகளை மேற்கொண்டுதான் அந்த 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடத்தின் பலம் பலவீனங்களை ஆராய்ந்து பார்த்து உரிய திசா புத்திகள், அதாவது 6, 8, 12 குறுக்கே வரக்கூடாது. 6, 8, 12 குறுக்கே வரும் காலங்களில் நிச்சயம் செய்யவோ திருமணம் செய்யவோ திருமண ஏற்பாடுகளை செய்வதோ தவறு. அது தடைகளை ஏற்படுத்திவிடும்.
விளக்கமாக புரியும்படி கூறியிருக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். வாழ்த்துங்கள். லைக் செய்க, சப்ஸ்கிரைப் செய்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.